புதைக்கப்பட்ட நெல்மணிகள் செம்மணியிலே இன்று திரும்பி வந்து நீதியினை கேட்டு நிற்கிறது. குழந்தை அணிந்த கைவளையல் அப்பா வருவார் என்று தேடுகிறது. மனைவியின் மாலை மணிகள் கணவன் எங்கே என்று கேட்கிறது. அக்கா அணிந்த காதத்தோடு அண்ணன்மாரை தேடுகிறது. அண்ணன் போட்ட கிழிந்த உடைகள் தம்பிமாரை தேடுகிறது. காணாமல் போனோரின் குடும்பம் வந்திருக்கு, என் பிள்ளையா என்று கேட்டு கேட்டு அழுகிறது. திரும்பி வருவார் என்று தினமும் நம்பியிருந்த உறவுகள் எலும்பாய் கிடக்கும் உடலை பார்த்து உயிரை விட்டு நிற்கிறது. இன்னும் புதைந்து கிடக்கும் உறவு எங்களுக்காய் ஏங்குகிறது. தாகத்தை நீ மறந்துட்டியா என்று காதில் வந்து சொல்கிறது. இறக்கும் அந்த கடைசி நிமிடம் என்ன ஏக்கம் கொண்டீரோ? நாங்கள் வந்து கேட்போம் என்ற நம்பிக்கையில் நீங்கள் புதைந்தீரோ?